தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கோயில் தங்கம் திருட்டு வழக்கில் கைதாகும் முன்னாள் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கோயில் தங்கம் திருட்டு வழக்கில் கைதாகும் முன்னாள் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சபரிமலை கோயிலில் தங்கம் திருட்டு வழக்கில் முன்னாள் அமைச்சர் கைதாகின்றார். திருவிதாங்கூர் சமஸ்தான தேவஸ்தான போர்டின் தலைவராக இருந்தவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் பத்மகுமார். இவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அப்பொழுது அவர் தேவஸ்தான தலைவராக இருந்தார். அவருடைய பதவி காலத்தில் தங்கம் கடத்தப்பட்டுள்ளது. தங்க தகடுகள் சென்னைக்கு கடத்தப்பட்டன. ஆனால் ஆவணங்களில் அவை செம்பு தகடுகள் என்று திருத்தப்பட்டன. தங்கத்தை கடத்தியவருக்கும் பத்மகுமாருக்கும் தொடர்பு உள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பத்மகுமாரை கைது செய்து காவல்துறை விசாரித்ததில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பதவி வகித்த கடகம்பள்ளி சுரேந்திரன் இதற்கு உடந்தையாக இருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக சபரிமலை கோயில் தங்கம் திருட்டு வழக்கில் கம்யூனிஸ்ட் கட்சி அமைச்சர் சுரேந்திரன் உடந்தையாக இருந்தது தெரிய வந்துள்ளது. ஆக சபரிமலை கோயில் தங்கம் கடத்தப்பட்ட வழக்கில், திருடப்பட்ட வழக்கில் கம்யூனிஸ்ட் கட்சி அமைச்சர் சுரேந்திரன் விரைவில் கைதாவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கேரள மாநில அரசியலில் பூகம்பத்தை கிளப்பியுள்ளது. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் என்றால் ஒழுக்கமானவர்கள், நேர்மையானவர்கள் என்று பெயர். ஆனால் கோயில் பொருளையே, கோயில் தங்கத்தையே திருடுற அளவுக்கு ஒழுக்கக்கேடா ஊழல்வாதிகளா இருக்காங்க. ரொம்ப வேதனையான விஷயம். பழைய கம்யூனிஸ்ட் இப்ப கிடையாது. பழைய கம்யூனிஸ்ட் முடிஞ்சு போச்சு. பழைய கம்யூனிஸ்ட்லாம் பொது உடைமை கம்யூனிஸ்ட். இப்ப இருக்கிற கம்யூனிஸ்ட்லாம் உண்டியல் குலுக்கிகள், பெட்டி வாங்குறவங்க, அந்த மாதிரி கம்யூனிஸ்டுகள் தான் இப்ப இருக்காங்க. கம்யூனிஸ்டுகள்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்குது. கம்யூனிஸ்ட்னு சொல்ல முடியாது, கரப்ஷனிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.